Praise the Lord. உன்னதமான ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய ஆண்டவர் பெரியவரும் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாக இருக்கிறார். அவ்விதமாக நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கூட இந்த ஆண்டவர் எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். இந்த நாளும் கூட ஆண்டவர் நமக்கு நன்மை செய்கிற ஒரு நாளாய் இருக்கும்படியாக ஆண்டவரை நோக்கி நாம் வேண்டுவோமாக. நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. நம்முடைய ஆண்டவர் சிருஷ்டி கர்த்தராக இருக்கிறார். பவர் ஆஃப் கிரியேஷன் ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. ஆகவே தான் நம்முடைய ஆண்டவரை அல்மைட்டி காட் என்று நாம் சொல்கிறோம், சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று. மற்றபடி இந்த சிருஷ்டிப்பின் வல்லமை வேறு எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. நம்முடைய ஆண்டவர் பெரியவராக இருக்கிறார். சிருஷ்டிப்பின் வல்லமை அவரிடத்தில் இருக்கிறபடினாலே நாம் எல்லாரும் பாக்கியவான்களாக பாக்கியவாட்டிகளாக நாம் இருக்கிறோம். அவர் புதிய காரியத்தை செய்கிறார். புதிய வானத்தையும் புதிய பூமியை சிருஷ்டிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே புதியவைகளை உண்டு பண்ணுகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். தகுதியில்லாத இடங்களில் உங்களை தகுதிப்படுத்தி புதிய புதிய நன்மைகளையும் புதிய புதிய ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு தந்து உங்களை மேன்மைப்படுத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். யோவான் சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே பார்க்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கானாவூர் என்கிறதான ஊரில் கல்யாணத்திற்கு போனார். அங்கே ஒரு அற்புதத்தை செய்கிறார். அதுதான் அவர் செய்த முதல் அற்புதம். எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசு கற்சாடிகளில் தண்ணீர் நிரப்ப சொல்லி அதை எடுத்து பரிமாறும்படி சொன்னார். அது ருசியுள்ள திராட்சை ரசமாய் இருந்தது. பந்தி விசாரிப்புக்காரன் மிகவும் ஆச்சரியப்பட்டு நாம் இப்போது வாசிக்க கேட்ட வசனத்தை அவன் அங்கே சொல்லுகிறான். எந்த மனுஷன் முன்பு நல்ல ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்று சொல்லுகிறதை பார்க்க. ஆம், நம்முடைய ஆண்டவராகிய தேவன் புதிய காரியங்களை செய்கிறவர். அவர் உங்களுக்காக ஒரு நல்ல ரசத்தை வைத்திருக்கிறார். அதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். நீங்கள் அதை பருக வேண்டும். நீங்கள் அதனால் உண்டாகிற நன்மையை உணர வேண்டும். அந்த நல்ல ரசத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் காத்து அவருக்கு அவரை நோக்கி நாம் ஜெபித்து அதை நாம் பெற்றுக்கொள்வோம். அவர் உங்களுக்காக புதிய காரியங்களை செய்ய சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். விசுவாசியுங்கள். இந்த நாளிலே கர்த்தருடைய புதிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படும்படி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் வாழ்க்கையிலே புதிய காரியத்தை செய்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. முந்தினவைகளை இனி நினைக்க வேண்டாம் என்று நீர் சொல்லி இருக்கிறீர் அப்பா. ஆம், இன்று முதல் உம்முடைய வாழ் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு புதிய திருப்பம் உண்டாகட்டும் ஆண்டவரே. புதிய காரியங்கள் சம்பவிக்கட்டும் ஆண்டவரே. புதிய சூழ்நிலைகள் உருவாகட்டும் ஆண்டவரே. புதிய ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளை மேல் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. நீர் அவ்விதமாய் நடத்தி உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.